இப்போ கேரளாவில் வந்து நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த அரசாங்கம் சொல்லும் போது இந்த அரசாங்கம் அப்படி சொல்லலை. ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டும் போது எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு எஸ்ஐஆரே வேணாம் தான் முடிவு எடுத்தது. அதுக்கு அது அது பேஸ் பண்ணி தான் சுப்ரீம் கோர்ட் போகிறதா இருந்தது.
ம்.
ஆனால் போன இந்த வாரம் என்ன சொல் போன வாரத்தில் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லுன்ற மாதிரி அவங்களே அவங்க ஸ்டாண்டை மாற்றிட்டாங்க.
ம்.
அரசு ஊழியர்கள் போனாங்க. அரசு ஊழியர்கள் கூட வந்து இவங்களோட பிஎல்ஏ எல்லாம் அனுப்பிச்சு அரசு ஊழியர்களை ஓரமாக உட்கார வச்சுட்டு இவங்க வேறு இவங்க தான் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இல்லை, திமுகவோட ஸ்டாண்ட் என்னன்றதே தெரியல. அவங்க
ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் பேசுற வீடியோலயே பார்த்திருப்போம். பாஜகவை சாடுறதை விட அதுலயுமே டிஎம்கேவை தான் கடுமையா இது பண்ணியிருப்பாரு.
அவர் ரெண்டு ரெண்டு பேரோட பேருமே சொல்லலை ஆக்சுவலாக.
ஆனா இப்போ வந்து இப்போ ஆளும் கட்சியா இருக்கவங்க வந்து எங்களுக்கு வரவிடாம நிறைய தடுக்கிறாங்க.
ஆ ஆளுங்கட்சினர்னா இப்போ பிஜேபி ஆளுங்க ஆள் இல்லையா அவங்க நம்மள?
பிஜேபி நம்ம தமிழ்நாட்டுல ஆளல இல்லையா?
எஸ்ஐஆர் கொண்டு வந்தது இதுதான். நாங்கள் பி
ஆனா இது நடைமுறையில வந்து பல வருஷமா இருக்குல்ல சார். ரெண்டாயிரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு எட்டு முறை கிட்ட வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க.
நடைமுறையில் பல வருஷமா இருக்குன்னா அன்றைக்கும் பிஜேபி தான் கொண்டு வந்துச்சு. அன்றைக்கி பிஜேபியோட கூட்டணி இதே டி டிஎம்கே.
ம்.
நம்ம அப்படி பேசணும்னா இன்னும் டெப்த்தாக பேசலாம்.
ம். சரி, அப்போ பிஜேபி கொண்டு வந்தப்ப எதிர்ப்பு தெரிவிக்காதவங்க இப்போ மட்டும் ஏன் தெரிவிக்கிறாங்க?
ஆ தெரிவிக்க அதான் அதான் கேட்குறேன் அதுதான் கேட்குறேன் திமுக கிட்ட அதே தான் நான் கேட்குறேன்.
ம்.
அப்போ உங்களுக்கு தெரில, இப்போ மட்டும் தெரியுதான்னு கேட்குறேன். உங்களுக்கு இதில் பிரச்சனை ஒன்று, உங்களோட ஓட் பேங்க், உங்களோட நீங்கள் திருட்டு ஓட்டெலாம் போடுறீங்களா, அந்த திருட்டு ஓட்டெலாம் போயிடும்ன்ற பயமா இல்லை என்ன விஷயம்?
ம்.
எங்கள் ப்ராப்ளம் வந்து இந்த குறுகிய நேரம்.
ம்.
நீங்கள் ஒரு ஒன் மந்த்தில் எப்படி இப்போ அதுதானே வருவாய்த்துறை அதிகாரிலாம் போகிறாரு, எங்கள் வேலையும் செஞ்சுட்டு நாங்கள் இந்த வேலையும் செய்யணும், எங்களுக்கு ஒரு மாதம் சம்பளமாக எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறேன்.